அனைவருக்கும் வணக்கம். கூடா நட்பு கேடாய் முடியும். நல்லவை யாரு கெட்டவை யாரு இது தெரியாம உயிருக்கு உயிரா என்னடா சாப்பிட்ட சோத்தை கூட நம்மளுக்கு கொடுக்குறானே, அப்ப இவனை மாதிரி ஒரு நண்பன் இந்த உலகத்துல யாரு இருப்பா? அதே மாதிரி ஆபத்து காலத்துல வந்து தேடி வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்யறானே, அப்ப இவன் தான் நம்மளுக்கு கடவுள் அப்படின்னு நம்ம நினைப்போம். கடைசியா என்ன ஆகும்? ஒரு சின்ன உதாரண அறுவையோட நான் சொல்றேன்னு சொல்லி நினைச்சுக்கிறாதீங்க. ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி ஆட்டுக்குட்டியில வந்து அரை வயிறும் குறை வயிறுமா காட்டில் போய் மேய்ச்சிட்டு வந்து வீட்டில் கட்டி போட்டு இருக்கிற தண்ணியில கொடுத்து அப்படி பாதுகாத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த ஆட்டுக்குட்டி என்னடா நம்மளை அரை வயிறும் குறை வயிறுமா போட்டு இது பண்ணுற, வேற நல்ல வேற எஜமான்ட்ட யார்ட்டையா கொண்டு போய் விற்றுக்கிட்டான்னா நம்ம போகிற இடத்துல நல்லா இருக்கலாமேன்னு நினைக்கேன். கடைசியாக இவன் வறுமையினால சந்தையில் கொண்டு போய் விற்கிறேன். வாங்கிட்டு போகிறவன் என்ன செய்கிறேன், நல்லா இலையும் உலையும் அள்ளி அள்ளி போட்டோடனே வயிறு நிறைய சாப்பிட்டோடனே அப்பா இது திருப்தியா, ஆஹா இப்படி ஒரு யோகம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுடா, இவ்வளோ நாள் நம்மளை பட்னியாக போட்டு பாடாப்படுத்தினேன், இப்போ கொண்டாந்து நம்மளை இந்த மகராசியை நல்லா வச்சிருக்கானே அப்படின்னு நினச்சிச்சேன். கடைசியாக கறிக்கடையில் கொண்டு போய் கழுத்தில் கத்தி வைக்கும் போது அவனாவது நம்மளை உயிரோட விட்டேன், இவன் நம்ம உயிரே இல்லடா, ரெண்டு நாள் நல்லா சவறு போட்டு உயிரோட எடு உயிரை எடுக்க விட்டா உயிரை எடுத்துட்டா எடுக்க போறானடா அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க கிராமத்தில். அது உண்மையா பொண்மையா நீங்கள் தெரிஞ்சவங்களும் தெரிஞ்சவங்களும் கேட்டுக்கிறீங்க. இப்போ நான் எதுக்கு அந்த அந்த உதாரணத்தை கொண்டாந்து இங்கே சேர்க்கிறேன் அப்படின்னா, நண்பன் அதாவது துரியோதனன் எப்படி கர்ணனுக்கு வாச்சானோ அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொருத்தன் வருவேன். ஆபத்து காலத்துல வந்து உதவி செஞ்சேன், அவனால அவன் தான் எனக்கு உயிரான நண்பன், அவனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சிலர் பழகுவாங்க. யாரு பழக வைப்பார்? இறைவன், இந்த பிரபஞ்சம். காரணம் முற்பிறவில நம்ம செய்த கர்மா, அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கு வந்து மாட்டுவாங்க. இது தெரியாத வர பிரச்சனை இல்லை. ஆனா கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஜோதிடர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தேவ ரகசியம் யாரும் சொன்னாங்களோ சொல்லலையோ தெரியல. நம்ம tamilanpava குடும்ப சேனல்ல யார் யார் இருக்காங்களோ அவங்க பூரா நோட் பண்ணிக்கிறீங்க. நண்பன் யார், எதிரி யார், அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எ கடைசி நேரத்துல நல்லா பழகிட்டு கடைசி நேரத்துல நம்மளை கொண்டு போய் படு பாதாளத்தில் தள்ள போறவன் யார், நம்மளுக்கு ஜென்ம எதிரி யார். அதே மாதிரி தெய்வமும் இருக்கு, தெய்வம் இருக்கு. எனக்கெல்லாம் யாரு எதிரி தெரியுமா? ஜென்ம எதிரி சிவபெருமான். ஆனால் அவரை ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி பதினேழு தடவை நான் ஐயாயிரத்தி பதினேழு சிவனை நான் தரிசனம் பண்றேன்.
நல்லா பாருங்க, சிவன் எனக்கு எதிரி, ஆனால் அதே சிவனை நீ என்ன செஞ்சாலும் சரி, நீ எனக்கு ஜென்ம எதிரின்னு எனக்கு தெரியும். உன்னை கும்பிட்டா வராத கஷ்டம் படாத துன்பம் பூரா வரும்னு எனக்கு தெரியும். இருந்தும் உன் அருள் எனக்கு இந்த ஜென்மத்துல கிடைக்காது, அடுத்த ஜென்மத்திலேயாவது கிடைக்கட்டும் அப்படின்னு போறோம். இப்போ அது என்ன மாதிரி எத்தனை பேர் போய்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சு தெரிஞ்சா ஒரு சிலர் போக மாட்டேன். ஆஹா டே நீ சிவனை கும்பிட்டீங்கன்னா வராத கஷ்டம் கூட வரும் அப்படின்னா கழுத்துல இருக்க உத்தராட்சத்தை கூட அவுத்து போட்டுட்டு போயிடுவாங்க. அது ஒரு ரகம். ஆனால் இப்ப நான் சொல்ல போறத நோட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இப்ப ஒரு நட்சத்திரத்துக்கு நான் சொல்றேன் மாடலுக்கு. அதே மாதிரி நீங்க உங்க தெருவில் உள்ள ஜோதிடர்கள்ட்ட, உங்க ஊர்ல உள்ள ஜோதிடர்கள்ட்ட கண்டுபிடிச்சு லைஃப்ல இனிமேயாவது பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் அப்படின்ட்டு இனிமையாவது அந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து இருக்கிறீங்க. இப்ப நான் சொல்ல போறது யாருக்கு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஏற்கனவே பூரட்டாதி நட்சத்திரத்துல வந்து லாட்ரி சீட்டு எடுக்கிற பத்தி சொன்னேன். ஏன் இதை நான் இதுக்கு இந்த இது சொன்னா யதார்த்தமா வருது. காரணம் அந்த அமைப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கிறீங்க. இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எதிரி யாருன்னா இதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க பூரட்டாதின்னு வச்சுக்கிறீங்களே, இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு இவங்களுக்கு எதிரி யாருன்னா அதே பூரட்டாதி நட்சத்திரம். அவன் என்ன செய்வானா, டென்ஷனை உண்டாக்குறது, மன உளைச்சல் கொடுக்கறதுல நம்பர் ஒன்னா இருப்பேன். நீங்க நல்லா சுத்தி சுத்தி நோட் பண்ணுங்க. உங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கறவன் யார் யாருன்னு பாருங்க. நண்பர்கள்ல இவனாத்தான் இருக்கும் அதிகமா, அதிக பாயிண்ட். அதுக்கடுத்து சரி, இப்ப வந்து நல்லவர்களை மட்டும் சொல்றேன், நம்ம கெடுதல் பண்றவன் தேவையில்லை, நல்லதை மட்டும் சொல்றேன். உத்திரட்டாதி, பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களை உத் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் நண்பர்களா பழக வேண்டும். இப்ப நான் சொல்ல போறது பூராமே பூரட்டாதிக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நல்ல நண்பர்கள் யாரு இருக்கணும் அப்படின்னா உத்திரட்டாதி. நீங்க நினைக்கலாம், என்னடா இவனைட்டு தான் நம்மளுக்கு தொல்லையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் இம்சையா இருக்கு அப்படின்னா, அதை இனிமேல் அவனை குருவா பாருங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னா உங்களுக்கு வரப்போற பாதிப்பே அவன் குறைக்கிறேன்னு நினைச்சுக்கிறீங்க. அவனால பல வழியிலே மன உளைச்சலா இருக்கு அப்படின்னா அதுவும் நன்மைக்கு. அப்ப யாரு உங்களுக்கு நண்பன் நண்பனா இருக்கணும் அப்படின்னா உத்திரட்டாதி. வேக வேகமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கடுத்து அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க நல்லது செய்வாங்க. நண்பர்கள் பழகிக்கிறங்க. சேமம், சௌக்கியம், இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகளை அவங்களால கிடைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன பொறுத்தவரை பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க இந்த கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களை கையெடுத்து கும்பிடலாம். ஏன்னா சாதகமான செயல்கள், தெய்வ அனுகூலம் கூடியவங்க, சந்தோஷம் கொடுக்கக்கூடியவங்க. முதல்ல கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்னாடி சுத்தி சுத்தி பாருங்க, ஒரு நல்லதை செய்வார்கள். யாரு? கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்கள். யாருக்கு? பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. அப்ப பூரட்டாதி நட்சத்திரர்கள் அதிக நண்பர்கள் யாரு இருக்கணும் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களை நண்பர்களா புடிச்சுக்கிறணும். அதுக்கடுத்து மிருகசீரிடம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவர்களை இவங்க நண்பர்களா வச்சுக்கிட்டா இன்னமும் இவங்களோட நட்பு எந்த அளவுக்கு வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு யோகம் கிடைக்கும். அதாவது இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரர்களை இவங்களை நண்பர்களா வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு யோக யோகம் கிடைக்கும். இவனோட பழகுனா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், யோகம் இதெல்லாம் வரும், சந்தோஷம்லாம் வருது அப்படின்னா அது பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அந்த மாதிரி நீங்க நண்பர்களா தேர்ந்தெடுத்துங்க. அதே மாதிரி நான் சொல்றது பூரா இப்ப நன்மையை மட்டும். மக நட்சத்திரத்துல, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திற்காரங்க மக நட்சத்திரத்துல உள்ளவர்களை லைட்டா பழகி வச்சுக்கிறேன்னு. ஏ காரணம் என்னன்னா ஆயுள் சிறப்பு, நன்மை, பதவி உயர்வு, அதிர்ஷ்டம், சுபிட்சம், இதுகளை பூரா கொடுக்கக்கூடியது யாரு? இந்த மக நட்சத்திரத்துக்காரங்க. அப்ப இந்த மாதிரி நன்மைகள் வேணும். இப்ப இல்லாட்டினாலும் உடனே இல்லாட்டினாலும் எந்த வழியிலையும் ஒரு மறைமுகமா அவன் பிச்சைக்காரனா இருக்கலாம், ஆனா அவனால ஏதாவது ஒரு வழியில இவங்களுக்கு ஒரு நன்மை, ஆயுள் சிறப்பு, பதவி உயர்வு. சப்போஸ் இவன் வந்து கோயில்ல வந்து கோயில்ல ஒரு கேட்டு திறக்கிறவனா இருக்கேன், இல்ல ஒரு ஆபீஸ்ல ஒரு கேட்டு திறக்கிறவனா இருக்கேன், ஒரு பியூனா இருப்பேன், வாட்ச்மேனா இருப்பேன், இல்ல அந்த வாட்ச்மேனுக்கு கே ஒரு ஒரு நண்பனா இருப்பேன். ஆனா பிற்காலத்துல எப்படியும் இவனால ஒரு நன்மை கண்டிப்பா உண்டாகும். அப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மகன் நட்சத்திரம் சூப்பரா வேலை செய்யும். அந்த மாதிரி நட்பர்கள் நண்பர்களா பழகுங்கள். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஓகே. உத்தர நட்சத்திரம் அதே மாதிரி திருப்தி, தியாகம், வெற்றி, பந்த சிறப்பு. இப்போ ஒரு காரியத்துல ஜெயிக்கணும்னு வச்சுக்கிறீங்களே, இந்த உத்தர நட்சத்திரத்துக்காரர்களை கையில பிடிச்சிக்கிறேன்னு பிடிச்சிக்கிட்டா வெற்றி, திருப்தி, பந்த சிறப்பு இதுகள் பூரா கிடைக்கும். ஸோ உத்தர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு நண்பருக்கு நட்புக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க. சித்திரை நட்சத்திரம் யாருக்கு? பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்துக்காரும் சுபம், சாமானியம். சுமார் நான் சுமார் அதை வந்து அவன் ஏழ்மையாக இருப்பேன், நண்பனாக இருப்பேன், அவனால் உதவி செய்ய முடியாது, பட் அவனால் எந்த தீமையும் உங்களுக்கு வராது.
சரியா? அதே மாதிரி அனுச நட்சத்திரம், சாரி விசாக நட்சத்திரம் அருமையான நண்பர். அதாவது இந்த பூரட்டாதிக்கு அருமையான நண்பர்கள்ல விசாகமும் ஒருத்தர். பிராப்தம், அதிர்ஷ்டம், புத்துயிர் கிடைக்கும். அதுக்கடுத்து அனுச நட்சத்திரம். அந்த அனுச நட்சத்திரமும் இவங்களுக்கு நல்லது செய்யும். சம்பத்து, சுபம், சந்தோஷம், சுபிச்சம், அனுகூலம், திருப்தியை கொடுக்கக்கூடியது இந்த அனுச நட்சத்திரத்துக்காரர்கள். ஸோ இவர்களை நண்பர்களா வச்சுக்கலாம். அதுக்கடுத்து உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களை நண்பர்களா வச்சுக்கிட்டா நன்மை நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். எதிர்பாராத நன்மைகளா கொடுக்கக்கூடியது இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களால வரும். சுபம், சுபிச்சம் இது எல்லாம் கிடைக்கணும்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தை நண்பர்களா புடிச்சுக்கிறேன்னு. ஆனா அவன் தானே நம்மளுக்கு எதிரியா இருக்கேன். அது பூரா உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியது. இப்ப ஒரு காரியத்துக்கு போறீங்க, தடங்கல் பண்றான்னா அது பின்னாடி நல்லதுன்னு நினைச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க இவங்களோட நண்பர்கள், இப்ப உங்களுக்கு உற்றார் உறவினர்கள், உங்க இனத்தை சேர்ந்தவர்கள் வச்சுக்கோங்களேன், ஜாதி பற்று, சுபிச்சம், நலம் இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர்களையும் நண்பர்களா பிடிச்சிக்கிறீங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஏழாவது, அதாவது பாயிண்ட் நான் சொல்றது கூட பாயிண்ட்கள், சதயம். இந்த சதய நட்சத்திரத்துக்காரர்களை வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் நண்பர்களா பழங்குறதை காட்டிலும் வணங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்க வந்து உங்களோட வயசு கம்மியா இருந்தாலும் வணங்கத்தக்க நிலையில கொண்டாந்து உங்களை வச்சிருவாங்க. ஏதாவது ஒரு நல்ல வழியில கொண்டாந்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதான் அன்னைக்கு நிலைமையில எல்லாம் பாருங்க, ஒரு தெய்வத்துக்கு சமமா கூட அவங்கள பார்க்கலாம். ஸோ அப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு சதய நட்சத்திரத்துக்காரர்கள் நல்லது செய்வாங்க. மற்றவங்களை பூரா லிஸ்ட் எடுங்க. என்ன செய்வேன், நைஸா தேனமிர்தமா கொடுத்து கொடுத்து கடைசியா நான் ஆட்டுக்குட்டி கதை சொன்னேன்ல, அந்த மாதிரி கழுத்துல கத்தி வைப்பேன். சரியா? அதே மாதிரி எவ்வளோ சொல்லலாம், சொன்னா எனக்கு கூட கொண்டு வருவாங்க. உதாரணத்துக்கு யாராவது ஒரு முக்கியமான ஆளுகளை காமிச்சு சொன்னா, டேய் இவனாலதான் இவன் செத்தேன் அப்படின்னு சொன்னா இவன் விடுவாங்களா என்னைய? ஸோ இனிமேலாவது நண்பர்கள் வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்த உருபோல் கெடும் சொல்ல இருக்காங்க. அந்த அடிப்படையில பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையை இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. நைஸா என்ன அவன் நட்சத்திரம் என்ன இப்ப நல்லா பழகுறிய அப்பா, உன் நட்சத்திரம் என்னப்பா அப்படின்னு சொல்லவா மாட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், கலட்டி விட்டுறணும். சரியா? அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா ஓரளவு ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, மன உளைச்சல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, ஜாமீன் போட்டு கையெழுத்துல போட்டு மாட்டிக்கிட்டு சீரழிகிறதுக்கு இல்லாம ஓரளவுக்கு நம்ம லைஃப்ல நிம்மதியாக இதுவும் ஒரு வழின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.